டாஸ்மாக பூட்ட முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா?
ஃப்ரீ பஸ் லேடிஸுக்கு நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு
மேரேஜ் ஃபங்க்ஷனிலும் நுழைய பாக்குது டாஸ்மாக் சரக்கு.
டாஸ்மாக் சரக்கு,
ஃப்ரீ பஸ் லேடிஸுக்கு நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு
மேரேஜ் ஃபங்க்ஷனிலும் நுழைய பாக்குது டாஸ்மாக் சரக்கு.
டாஸ்மாக் சரக்கு.
பிங்க் கலர் பஸ் பார்த்தா ஹாப்பி ஹாப்பி.
அட பிங்க் கலர் பஸ் பார்த்தா happy happy.
Daily alcohol case G H O P O P O P O P.
போதையில்லா தமிழ்நாட்டை பார்க்க முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா?
கஞ்சாவுக்கும் காவிக்கும் ரொம்ப நெருக்கம்.
ரொம்ப நெருக்கம்,
கஞ்சாவுக்கும் காவிக்கும் ரொம்ப நெருக்கம்.
ரொம்ப நெருக்கம்,
அத கலவரம் நடத்துறதுக்கு தெம்ப கொடுக்கும்.
தெம்ப கொடுக்கும்,
அத கலவரம் நடத்துறதுக்கு தெம்ப கொடுக்கும்.
தெம்ப கொடுக்கும்.
ஜக்கி வாசுதேவுக்கு அதுதான் சொர்க்கம்.
ஜக்கி வாசுதேவுக்கு அதுதான் ஸ்வர்க்கம்.
கஞ்சா சப்ளை பண்ணா கஞ்சா சப்ளை பண்ணா பிஜேபியில் போஸ்டிங் கிடைக்கும், போஸ்டிங் கிடைக்கும்.
போதையில்லா தமிழ்நாட்டை பார்க்க முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா?
போதையில ரொம்ப டேஞ்சர் கஞ்சா போதை.
கஞ்சா போத,
போதையில ரொம்ப டேஞ்சர் கஞ்சா போதை.
கஞ்சா போத
இழுத்து புகைய நெஞ்சில் அடக்கிக்கின்னு மிதக்கிற மேல.
மிதக்கிற மேல,
போதை வெறியில ஃப்ரெண்டையே போட்டு தள்ளுற.
போத வெறியில ஃப்ரெண்டைய போட்டு தள்ளுற.
போதை தெளிய நேரம் நீ சென்ட்ரல் ஜெயில் இல்ல, நீ சென்ட்ரல் ஜெயில் இல்ல. இந்த பாடல் பாடணும், இன்னும் ஹாட்டா இருக்கணுமா? இது ஒரு பொலிட்டிக்கல் கிரிட்டிக்ஸ். அதாவது அரசியல் ரீதியாக டாஸ்மாக்கின் மூலமாக இந்த சமூகத்தை சீரழிக்கக்கூடிய ஒரு அரசின் மீது வைக்கக்கூடிய ஒரு கூர்மையான அரசியல் விமர்சனம். இதுல உல்லாசம் போல வார்த்தைகள் இல்லையான்னு கேட்கலாம். நான் தமிழக அரசு மீது வைப்பது ஒரு உல்லாச ஒரு வாழ்க்கையை மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார் இருக்கிறார் என்று விமர்சனம் வைக்க முடியாது. பதிலாக ஒரு முரண்பாடு. எப்படி ஜெயலலிதாவுக்கு ஒரு பக்கம் நான் ஒரு பெண்ணு, பெண்கள் மீது என்னை தவிர வேற யார் அக்கறைப்பட முடியும் என்றெல்லாம் பேசிக் கொள்றீங்க. ஆனா பெண்கள் தாலி அறுத்து விதவைகள் கிராமத்தை நீங்க உருவாக்கி இருக்கிறீங்க என்கிற வகையில, அது மட்டுமல்ல ஒரு உல்லாச வாழ்க்கை வாழ்றீங்க. எனவே இந்த முரண்பாடை, இந்த ஓட்சன் அல்லது இந்த கான்ஃபிளிக்ட்னு சொல்லுவாங்க, இந்த முரண்பாடை வெளிப்படுத்துகின்ற வார்த்தை உல்லாசம். அது அப்படியே தமிழகத்துல இப்போ இந்த கான்டெக்ட்ல இது ஒரு முரண்பாடு.
திராவிட மாடல், சோசியல் ஜஸ்டிஸ், ஆனா இன்னொரு பக்கம் இவர்களை டாஸ்மாக் நடத்துறீங்க என்கிற வகையில திராவிட மாடல் மீது வைக்கக்கூடிய விமர்சனம். இதற்கு மேல வார்த்தையெல்லாம் பயன்படுத்த முடியாது. நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் நாங்க சொல்ல முடியாது. என்ன நினைக்கிறாரு இவரு? எடப்பாடி நினைக்கிற மாதிரி என்ன செய்ய முடியுமா? எடப்பாடி என்ன சொல்றாரு? நீங்க முதல் முதல்வர் முதல்வர் பதவியை நீங்க ராஜினாமா பண்ணணும். இப்ப அவருக்கு பிரச்சனை இதுதான். மது கடைகள் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்க முதல்வராக இருக்கக்கூடாது என்பதுதான் எடப்பாடியோடது. ஏன் மதுக்கடைகள் இருக்கக்கூடாது என்று அவர் பேசுவதில்லை? ஏனென்றால் மதுக்கடை நடத்துவது அது எம்ஜிஆர் தொடங்கி முதல்ல எம்ஜிஆர் கடையை மூடினாரு. அதற்கு பிறகு என்ன காரணம் சொல்லி மதுக்கடையை மறுபடியும் தொடர்ந்து டாஸ்மாகாக அவர் மாத்தினாரு? ஏனென்றால் மதுக்கடைகள் அரசு நடத்தலைன்னு சொன்னாங்க, கள்ளச்சாராயம் பெருகும் என்கிற பை பிராக்டிஸ் அவர் சொன்னாரு. ஓகே, அதை எப்படி நம்ம மூடுறதுங்கிறது அப்புறம் பேசிக்குவோம். ஆக உங்களுடைய மூதாதையர் எம்ஜிஆர் டாஸ்மாக, அதாவது கவர்மெண்டே சாராயத்தை நடத்தணும்னு சொன்னார். அதனால உங்களோட கொள்கை, உங்களுடைய அம்மாவை என்ன சொன்னாங்க? டாஸ்மாக படிப்படியாக குறைப்பது என்பது எப்ப நடந்தது? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த டாஸ்மாக் இஷ்யூ என்பது ஒரு ஸ்டேட்டோட இஷ்யூவாக, ஒரு சமூகத்தோட இஷ்யூவாக மாறி நாமெல்லாம் போராடினோம். கடைகள் அடித்து உடைக்கப்பட்டது எங்கு பார்த்தாலும். அதற்கு பிறகுதான் அந்த ஆட்டோகிராட், அந்த சர்வாதிகாரி மனம் இறங்கி என்ன வார்த்தை சொன்னாங்கன்னாக்கா, நான் படிப்படியாக குறைத்துக் கொள்கிறேன்னு சொல்லி அந்த ஈகோவை கட்டையில் பண்ணது, குறைத்தது என்பது மக்கள் நடத்திய போராட்டத்தின் மூலமாகத்தான். அப்படி குறைக்கிறேன்னு சொன்னாங்க. அவங்களும் மொத்தத்தையும் க்ளோஸ் பண்றேன்னு சொல்ல. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அம்மா வழி, உங்களுக்கும் கொள்கை பூரண மதுவிலக்கு, மதுக்கடைகளை மூடுவது கிடையாது. அதனாலதான் நீங்க என்ன பேசுறீங்கன்னு சொன்னாக்கா, மதுக்கடைகளை மூடுறது இல்ல, பதிலாக ஸ்டாலின் அவர்கள் பதவியை விட்டு இறங்கணும். ஏன்னு கேட்டாக்கா, அங்க நடந்தது ஒரு முதல்வருக்கு தெரியலையான்னு. அண்ணே, அதை நீங்க சொல்லாதீங்கண்ணே. பதிமூணு பேரு ஸ்டெர்லைட்டை சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். நீங்க முதல்வர் மட்டுமல்ல, நீங்க போலீஸ் துறையை உங்க கையில வைத்திருக்கக்கூடிய போலீஸ் மந்திரி.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.